ஹலோ சுட்டீஸ் எப்படி இருக்கீங்க தன் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என நினைத்துக் கொண்டிருந்த இளவரசனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது போல ஒரு சம்பவம் நடந்தது அங்க அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன் கதையை முழுமையா கேளுங்க அது ஒரு அழகான சிந்து ராஜ்யம் சுற்றிலும் கடல் மலைகள் சூழ்ந்து பார்ப்பதற்கே பிரம்மாண்டம் பலருக்கும் பிடிக்கும் அந்த ராஜ்யத்தில் கர்ணன் என்ற இளவரசன் இருந்தான் அவனுக்கு தெரிந்தது எல்லாம் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் தனது தந்தையான அரசர் அவர்களை நன்றாக பார்த்துக் கொள்கிறார் அவன் வெளியில் சென்றால் மக்கள் ஆரவாரமாய் இளவரசன் கர்ணனை வரவேற்பதும் அவர்கள் முகத்தில் தெரியும் மகிழ்ச்சியும் இளவரசனுக்கு மேலும் சந்தோஷங்களை அள்ளி கொடுத்தது எப்போதுமே தனது உதவியாளர்களுடன் வெளியில் செல்லும் இளவரசன் அன்று தனியாக செல்ல முடிவு செய்து கிளம்பினான் அரண்மனையில் யாருடனும் சொல்லாமல் தனது குதிரையில் அரண்மனையில் இருந்து புறப்பட்டான் கர்ணன் போகும் வழியெல்லாம் மக்கள் இளவரசனுக்கு பூக்கள் தூவி வரவேற்றார்கள் அவனுக்கு அவன் நாட்டின் மீதும் மக்கள் மீதும் கர்வம் ஏற்பட்டது தனது நாடு இருக்கும் செழிப்பை கண்டு வியந்து சென்று கொண்டே இருந்த அவன் பாதை மாறி ஒரு காட்டுக்குள் சிக்கிக்கொண்டான் ஒரு அடர்ந்த காட்டுக்குள் எந்தவித சத்தமும் இல்லாமல் திசை தெரியாமல் திகை நின்றான் யாரோ பாடுவது போல அவன் காதுகளில் கேட்க குரல் வந்த திசையில் சென்றான் இளவரசன் தூரத்தில் ஒரு பழைய அரண்மனை இருந்ததை பார்த்தான் மெதுவாக அங்கு செல்ல அந்த மெல்லிய குரல் ஓசை இன்னும் சத்தமாக கேட்டது அருகில் சென்று பார்த்தால் அங்கு ஒரு பெண் இருந்தாள் அவள் அந்நாட்டின் இளவரசி என்று சொல்ல மக்கள் இல்லை ஒரு சிப்பாய் இல்லை அரண்மனையில் யாருமே இல்லாமல் தனியாக இருக்கிறாய் என்று இளவரசன் கேட்டான் இளவரசி அது என் மக்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள் என நான் மெத்தனமாக இருந்தேன் ஆனால் கொஞ்ச நாட்களில் மக்கள் பஞ்சம் வந்து கஷ்டத்தில் நாட்டை விட்டு குடிபெயரும் போதுதான் உண்மையை புரிந்து கொண்டேன் என்று சொல்ல அவளையும் அழைத்துக் கொண்டு தனது நாட்டுக்கு திரும்பினான் இளவரசன் போகும் வழியெல்லாம் இருக்க அவனது உடை கிழிந்து போனது நாட்டிற்கு திரும்பும் போது அரண்மனைக்கு இன்னொரு பகுதி வழியாக செல்ல நேர்ந்தது அவன் பார்த்த ராஜ்யத்தில் இருந்த மக்களை விட இவர்கள் ஏழ்மையாக தெரிந்தார்கள் அந்த மக்கள் வாழும் இடம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது இளவரசனை யாருக்கும் அடையாளமும் தெரியவில்லை முக்கியமாக அவன் ராஜ உடைகள் கிழிந்து போனதால் அவன் உருவத்தை வைத்தும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை இளவரசன் வெகு தொலைவில் பயணித்து வந்ததால் சோர்வாகவும் இருந்தான் அவனை பார்த்த மக்கள் பரிதாபப்பட்டு உணவளித்து அவனுடன் நேரத்தை செலவு செய்தார்கள் அப்போதுதான் இப்படியும் மக்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு ராஜ்யத்தில் சில பிரச்சனைகள் இருப்பதையும் தெரிந்து கொண்டான் இரண்டு நாட்கள் அந்த மக்களுடன் இருந்தான் மறுபடியும் ராஜ்யத்திற்கு கிளம்பினான் இளவரசன் அவன் உடைகள் கிழிந்தாலும் மக்களுக்கு அவன் யார் என்று தெரிந்ததால் அவனை உற்சாகமாக வரவேற்றார்கள் அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது மக்களை நாம் சரியாக சென்றடையவில்லை என்று அவன் அழைத்து வந்த இளவரசியுடன் இளவரசனுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்தனர் இளவரசி தான் செய்த தவறை இளவரசனுக்கு எடுத்து சொன்னாள் அவனுக்கு உதவிய அந்த மக்களுடன் தனது திருமணத்தை நடத்த முடிவு செய்தான் கர்ணன் அவர்கள் முன்னிலையில் கோலாகலமாய் திருமணத்தை செய்தான் திருமணம் முடிந்த கையோடு மக்களுக்கு அறிவிப்பையும் கொடுத்தான் கர்ணன் இனிமேல் சிந்து ராஜ்யத்தில் இருக்கும் ஒவ்வொரு பகுதி மக்களையும் நேரில் வந்து பார்த்து இரண்டு நாட்கள் தங்கி அவர்களின் தேவையை பூர்த்தி செய்வேன் என்றான் சொன்னதை தவறாமல் செய்தான் கர்ணன் முன்பை விட சிந்து ராஜ்யம் இன்னும் அழகாக மாறியது இளவரசியுடன் சந்தோஷமாக வாழ்ந்தான் இளவரசன் கர்ணன் என்ன குட்டீஸ் பிடித்திருந்ததா அடுத்த கதையில் பார்க்கலாம் நன்றி